இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. Welcome to பிரியாவின் மனதை தொட்ட சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சுவையான டேஸ்டான கேரளா ஸ்பெஷலான, அதாவது ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான கலத்தப்பம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு நம்ம மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திருப்பி கண்டிப்பாக அவங்க குழந்தைங்க வந்து லைக் பண்ணி என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க, திருப்பி வேணும்னு சொல்லி கேட்கவும் செய்வாங்க. நாமளும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டு. இப்போ கலத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேரளா கலத்தப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப சுவையாக இருக்கும். இது இந்த கப்புக்கு தான், அதாவது இது இரநூறு கிராம் கப்பு. இந்த கப்புக்கு பச்சரிசியை எடுத்து இந்த கப்பில் நான் வாஷ் பண்ணி ஒரு மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கூட ஊற வச்சு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படின்னா தான், ஏன்னா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி வெல்லம் வந்து நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லம் நான் வந்து நீங்கள் தட்டி எடுக்கணும்னா தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு கப்பு கரெக்டாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தட்டாமல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதனால் கொஞ்சம் முக்கால் பங்கு இருக்கும். இதை போட்டாலே ஒரு பங்கு வர்ற மாதிரி இருக்கும் இந்த அளவு. அப்புறமா ரெண்டு ஏலக்காய் த இது குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது வெயிட் போடாமல் ஸ்டவ்வில் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வந்து இந்த கலத்தப்பை வந்து வேக விட போகிறோம். அப்படி செய்யும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு பல்லு பல்லாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடணும். அரைக்கும் போது உங்களுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் மட்டர் ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் நீங்கள் வீட்டில் எந்த ரைஸு பண்ணுறீங்களோ அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரைஸ் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா அரைச்சி அப்புறம் அரை டீஸ்பூன் ஜீரகம். இந்த கப்புக்கு தான் நம்ம அளவு எடுக்கிறோம். அதனால் இந்த கப்புக்கே எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்புனாலும் எடுத்துக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு இது அரை டீஸ்பூன் ஜீரகம் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஒரு ரெண்டு ஏலக்காயையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதான் ரொம்ப ரொம்ப இதில் முக்கியம். அதே மாதிரி சமையல் சோடா, அதாவது பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிடணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு இடம் பண்ணினீங்கன்னா ஆனால் திருப்பி திருப்பி செய்யாமலே இருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் நான் வந்து இப்போ இது இடிச்சியும் வச்சுருக்கிறேன் வெல்லம். இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்த வெல்லம் தான். இது நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் க கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது கொஞ்சம் இடித்து வச்சுருந்த வெல்லம் இருந்தது கொஞ்சம் மிச்சம், அதையும் சேர்த்துருக்கேன் நான். இப்போது ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நம்ம அப்படியே இதுக்கு பாகு பதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. இப்போ தான் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணுறேன். இது கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். அதே மாதிரி அதுக்கப்புறமா நம்ம வந்து கொதிச்சதுக்கப்புறமா இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கிடணும். இப்போ இதை நல்லா கொதி கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இது கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் நம்ம ஊறி ப பச்சரிசி ஊற வச்சுருக்கிறத அதுக்குள்ளே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக இது இந்த டைம் வந்து டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். அதாவது நம்ம வெல்லம் ரெடி ஆகுறதுக்குள்ளேயே நம்ம ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது பச்சரிசியை ஒரு வாஷ் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நமக்கு ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவை, ரொம்ப அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு ஏலக்காயை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டை ரைஸ் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் வீட்டில் எந்த ரைஸ் இருக்குதோ அந்த ரைஸை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மட்டை ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் இதை சேர்த்துருக்கிறேன் நான். அதே மாதிரி தண்ணி ஒரு கப்புக்கு, இந்த கப்புக்கு தான் நம்ம ரைஸ் எடுத்தோம். இது இரநூறு கிராம் கப்பு. இந்த கப்புக்கே அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பச்சரிசியை நம்ம ஊற வச்சுருந்ததை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பேக்கிங் ப இது பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை நம்ம அதில் டஸ்ட்டு தூசி அந்த மாதிரி இருக்கும், அதை கரைச்சி அப்படியே சேர்த்துட்டு உடனே நம்ம சூடாக தான் நம்ம சேர்க்குறோம். சூடாக தான் நம்ம சேர்க்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஆனால் உடனே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். ஒன்று போல் டக்குன்னு உடனே வந்து கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. அலுமினியம் குக்கராக எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இது செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முதல்ல நான் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கேரளா டிஷ்ஷுங்கிறதுனால நான் இது உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்ப்பாங்க. நான் சின்ன வெங்காயம் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சரிசி மாவை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே இதில் சேர்த்துருங்க குக்கரில். ஃபஸ்ட்டு ஒரு முப்பது முப்பது செகண்ட், அதாவது தேர்ட்டி செகண்ட் வந்து நல்லா ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பன்னிரெண்டு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் குக்கரில் வந்து கேஸ்கெட் போட்டுட்டு வெயிட் எதுவும் போடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடணும். இடையில நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா வெந்துருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறமா அது கையில் நம்ம இது கொஞ்சம் கேக் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது கேக் மாதிரி தான் அந்த பார்க்குறதுக்கு அந்த சைஸ் இருக்கும். நம்ம அந்த ஸ்டிக் வச்சு விட்டு பார்த்தோம்னா அது கேக்கு வந்து உங்களுக்கு அதாவது ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை அப்படியே மூடி வச்சிடலாம். வெயிட் எதுவும் போடக்கூடாது, ரொம்ப ரொம்ப அதுதான் முக்கியமானது. சில்வர் குக்கரில் வச்சிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். அதே மாதிரி ஸ்டவ்வையும் கூட்டி வச்சிடாதீங்க, அதையும் வந்து கம்மி பண்ணி தான் வைக்கணும். இந்த மாதிரி வெயிட் போடாமல் மூடி வச்சு அதுக்கப்புறமா ஒரு கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமே உடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்டிக் விட்டு பார்த்துட்டு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தர் வைக்கிற குக்கரை பொறுத்தும் அவங்களுடைய தீயினுடைய அளவை பொறுத்தும் வேறுபடும். அதனால் நீங்கள் அப்போ இடையில வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாவ், சூப்பராக வந்து கேரளா கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இதில் இருந்து இந்த ஓரத்தில் கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடியவும் நீங்கள் திறந்து ஆற வச்சுருங்க. இப்போ நான் இதை ஸ்டவ்ல இருந்து மாற்றி ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ இதில் ஸ்டிக்கு விட்டு பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை, இப்போ வெந்துருச்சு. அதனால் இது இப்போ ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு இப்போ வேறு பிளேட்டில் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ஓரத்தில் உள்ளதை இப்படி கத்தியை வச்சு இப்படி லைட்டாக நீங்கள் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கையிலேயே இப்போ நல்லா ஆறிட்டு அதனால் உங்களுக்கு இப்படி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக வருது பாருங்கள். பார்த்தீங்களா, குக்கர்லேயும் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அலுமினிய குக்கரில் அலுமினிய குக்கரில் வைக்கிறதுனால இந்த மாதிரி பிடிக்காமல் வந்திருக்குது. இதே இது ஸ்டீல் குக்கர்னால் நீங்கள் தோசைக்கல்லை அடியில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காமலே வரும். இந்த பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு கலத்தப்பம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு நான் அதை பீஸ் போட்டு காட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து இந்த கலத்தப்பத்தில் வந்து லேயர் லேயராக இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம கரெக்டாக வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. அதனால் என் கையில் நான் வந்து பிடிச்சிருக்கேன் நான். இப்போ எனக்கு குறைஞ்சது நான் ரெடி பண்ணி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டிங்கன்னா கட் பண்ணும்போதும் அழகாக வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா. உள்ளே பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம பிரித்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், இப்படி லேயர் லேயராக இருக்கணும். அருமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தேன் கூடு இருக்கும் தெரியுமா, தேன் கூடு அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இது உள்ளுக்குள்ளே இப்படி பிரித்து பார்த்தா இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். அப்போ நம்ம செஞ்சுருக்கிற கலத்தப்பம் வந்து ரொம்ப கரெக்டாக பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க.
இப்போ சூப்பரான சுவையான கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இதில் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் கேக் மாதிரியே தான் இருக்கும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். எனக்கு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுது. ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.